Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது 2025 ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதம் முடியறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்குது. மே மாதம் முடியறதுக்குள்ள மே மாதத்தில் முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சிகளானது நடக்குது. இந்த கிரகங்களுடைய பயிற்சிகளானது ரொம்ப வலுவாக இருக்குது. இந்த கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி இப்போ மே முடியறதுக்குள்ள 6 கிரகங்களுடைய பயிற்சியானது நடக்க போகுது. கிரகங்களுடைய பயிற்சியினால் நம்மளோட ராசிக்கு ஏதாவது தாக்கம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏற்படுங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி தன்னுடைய இடத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி மாற மாற அந்த இடமானது நம்மளோட ராசிக்கு மாறுபடும். அதனோட அடிப்படையில் தான் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பலன்களுமே. சில நேரம் அப்ஸான பலன் கிடைக்கும், சில நேரம் டவுனான பலன் கிடைக்கும். அதுக்கெல்லாம் காரணமே வந்து நவக்கிரகங்கள் தான். ஸோ அதனால் கிரகங்களுடைய பயிற்சி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. இப்போ நடக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய பயிற்சி உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகங்களுடைய பயிற்சி நடக்குதுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்ல, அந்த 6 முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அந்த 6 கிரகங்களுடைய பயிற்சி என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆக்சுவலி கிரக பயிற்சியிலே மிக முக்கியமான பயிற்சியாக இந்த பயிற்சியானது சொல்லப்படுது. இந்த பயிற்சி மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி தொடர்ந்து இன்னும் 5 முக்கியமான கிரக பயிற்சிகளும் நடக்க இருக்கு. ஆக்சுவலி இந்த பயிற்சிகளும் மிகவும் மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருக்க போகுது என்பது சொல்லப்படுது. இந்த பயிற்சிகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பை அடையிற மாதிரி ஏதாவது பண்ணுமா பண்ணாதாங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ ஏதாவது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேத ஜோதிடத்துலேயும் சரி, வேதத்தில் இல்லாமல் ஆன்மீக சாஸ்திரத்துலேயும் சரி, ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது கிரகங்களுடைய பயிற்சி. கிரகங்களுடைய பயிற்சியின் போது ஒவ்வொரு ராசியின் மீது ஒவ்வொரு வகையான மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சில நேரம் அது நேர்மறையாக இருக்கும், சில நேரம் எதிர்மறையாக இருக்கும். அந்த வகையில் இப்போ இந்த மேலே நடக்கக்கூடிய கடைசி 6 கிரகங்களுடைய பயிற்சி உங்களுடைய இடத்தின வந்து பயங்கரமான தாக்க போகுது. அதெல்லாம் என்னென்ன தாக்கங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ என்னென்ன பயிற்சி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சி. இந்த கிரகங்களுடைய பயிற்சி தான் இப்போ நடக்க போகுது. இந்த கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. மே 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆயிட்டாரு. புதன் பகவான் மே 6ஆம் தேதி அன்னைக்கு மேசத்தில் தனது ராசியில் வந்துட்டாரு. மே 14ஆம் தேதி குரு மிதுனத்தில் தனது ராசிக்குள்ளே வந்திருக்கிறாரு. மே 18ஆம் தேதி ராகு கேது அவங்களுடைய சொந்த ராசியில் வந்துட்டாங்க. மே 31ஆம் தேதி சுக்கிரன் வந்து மேச ராசிக்குள்ளே வந்துட்டாரு. இந்த மாதிரி கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. இதில் வலுவாக மிக முக்கியமான 2 பயிற்சிகள் வந்து இருக்குது. அதில் ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. ஏன் இது மற்ற பயிற்சிகளை காட்டிலும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு தனது சொந்த ராசியான கும்ப ராசிக்குள்ளேயும் கேது சிம்ம ராசிக்குள்ளேயும் வந்திருக்கிறாரு. அதே போல் குரு பகவான் வந்து ரிஷப ராசிலிருந்து மிதுன ராசிக்குள்ளே அதிசாரமாக நுழைந்திருக்கிறாரு. அதனால் மற்ற கிரக பயிற்சிகளை விட இந்த கிரக பயிற்சிகள் ஹைலைட் ஆனதாக சொல்லப்படுது. இந்த கிரக மாற்றங்கள்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டிங்களா? இந்த கிரக மாற்றங்களால் தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அது மங்களகரமானதா இல்லை வாழ்வில் உங்களுக்கு கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இந்த கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். பொதுவாக என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் வந்து உச்சம் இல்லாமல் இருக்கிறதுனால குடும்பத்தில் சில அசுப செய்திகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த அசுப செய்தி கேட்காம இருக்க குடும்ப உறுப்பினர்களை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளணும். ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் தொழில் செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடையாது. அதனால் புது முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம். இந்த டைம் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு அவசரமான முடிவையும் செய்யக்கூடாது என்பது சொல்லப்படுது. அவசரமாக ஏதாவது செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டமானது ஏற்படும். அதனால் அவசரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையும் செய்ய வேண்டாம். அவசரமாக எதையும் செய்யாமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறமேட்டு உங்கள் ராசியில் குருவுடைய பகை பார்வை வந்து இல்லாமல் இருக்குது. அதனால் வருமானம் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு உயர்வாக இருக்கும். அதை வந்து நீங்கள் மேற்கொண்டு சேமிக்க பாருங்கள். இது வரைக்கும் செலவெல்லாம் பண்ணியிருப்பீங்க, இனி அந்த தவறை வந்து செய்யாதீங்க.
மீறி அந்த தவறை செய்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் தயவு செய்து அந்த மாதிரியான தவறை செய்யாதீங்க. பொதுவாக உங்களோட ராசிக்கு கிரகங்களுடைய மாற்றங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களோட ராசிக்கு டீப்பாக கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ டீப்பாக உங்களோட ராசிக்கு கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்கார அன்பர்கள், நீங்கள் எதுவாக இருந்தாலும் முகத்திற்கு முன்பு பேசிடணும், பின்னால் பேசாத கூடாது. இப்படி நீங்கள் இந்த ஒரு இதோட செயல்பட்டீங்கன்னா இந்த கிரக மாற்றங்களால் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. உங்கள் மனசுக்கு எது தோணினாலும் அது எதுவாக இருந்தாலும் முகத்திற்கு முன்பாக பேசுங்க. பின்னால் பேசுனீங்கன்னா தான் அது வேறு மாதிரி போகும். டைரெக்டாக பேசிட்டிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இப்படி நீங்கள் செயல்படணும் என்பது உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களோட ராசிக்கு சிறப்பு பலனாக இதெல்லாம் கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சக ஊழியர்கள் உங்களை பற்றி தவறாக பேசினாலும் உங்கள் அலுவலகத்தில் உள்ள மேலதிகாரிகளை தங்களை தவறாக நம்ப வாய்ப்பில்லை. ஸோ அதனால் யார் உங்களை தவறாக பேசினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த டைம் உங்களுக்கு உத்தியோகத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, ரொம்ப அமைதியாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அமைதியோடு இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராது. ஸோ அமைதியோடு இருங்க. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயமாக வந்து உத்தியோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு புரியும்னு நினைக்கிற வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்துக்குங்க. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அடிக்கடி மறதி வந்து போகுமா. அந்த மாதிரி மறதி வந்து போகிறதுல அந்த மறதி வந்து போகிறது மாதிரி இல்லாமல் இருக்க ஏதாவது ஒன்று ஞாபகம் வைத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வேலைகளை ஒன்று டைரியில் எழுதி வைத்துக்கொண்டு திட்டமிட்டு செயல்படுங்க. இல்லை எதை பார்த்துட்டு இருப்பீங்களோ அதில் நோட் பண்ணி வைத்து செயல்படுங்க. தேவையற்ற காலை விரயத்தை தவிர்க்கிறதுக்கு இது ஒன்று தான் வழி. ஸோ வியாபாரக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பாக டைமிங்கோடு செயல்படணும். அதனால் இந்த மாதிரி செயல்படுங்க. அப்புறம் குடும்ப தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப தலைவிகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மிகவும் அனுசரணையோடும் இன்முகத்தோடு பழகணும். ஆக்சுவலி இப்படி நீங்கள் பழகுனீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பணப்பிரச்சனை மனப்பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெற முடியும். ஸோ அதனால் இன்முகத்தோடு பழகுங்க, அனுசரணையோடு பழகுங்க. இது குடும்ப தலைவிகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திரைப்படத்துறையில் முன்னேற துடிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு படத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க, வேறு எதுலையும் கவனம் செலுத்தாதீங்க. உங்கள் கதாநாயகரோடு அதிகம் நெருக்க வேண்டாம். உங்கள் திறமை வீண் போகாது. உங்கள் திறமையை காட்ட காட்ட உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் கதாநாயகரோடு அதிகம் நெருக்க வேண்டாம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவர்களுக்கு அரசு தேர்வு எழுதுபவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் கவனத்தை சிதற விடாமல் படிப்பில் கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்துனீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் பெற இந்த டைம் முடியும். இல்லை என்றால் குறைவாக பெற்று எதிர்மாறான பலன்களை பெறுவீங்க. ஸோ கிரகநிலைகளால் மாணவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக படிக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோதாங்க உங்களுக்கான பலன்கள். ஸோ இந்த கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருவேற்காடு மாரியம்மனை நீங்கள் வெள்ளிக்கிழமை தரிசிப்பது நல்லது. இல்லை உங்கள் ஊர் மாரியம்மனை வெள்ளிக்கிழமை தரிசிக்கிறது நல்லது. இதை நீங்கள் செய்தீங்கன்னா கிரகங்களால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. இந்த பரிகாரத்தோடு இந்த தாள்களை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.